கேப்டன் எப்பவுமே என்று சொல்வார், நான் கொடுத்து வச்சுவன் பாக்கியசாலி. ஏன் அப்படின்னா எனக்கு கிடைத்த தொண்டர்கள் தான் நான் வாழ்க்கையில் பெற்ற பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்வார். இப்ப கூட கிருஷ்ணமூர்த்தி பேசுறப்ப சொன்னாரு மாவட்ட செயலாளர், இன்னைக்கு இவ்வளவு தூரம் நம்ம ஏற்பாடு பண்ணி இருக்கோம்னா யார்கிட்டையும் நோட்டு கொடுத்து வசூல் பண்ணி கட்ட பஞ்சாயத்து பண்ணி வாங்குற கட்சி இது கிடையாது. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர் கேப்டன். தலைவர் எப்படியோ அந்த வகையில் தொண்டர்களும் இன்றைக்கு இந்த கழகத்திற்கு ஒரு சின்ன களங்கம் கூட ஏற்படுத்தாமல் வீட்டுக்கும் நாட்டுக்கும் எதிர்காலத்திற்கும் ஒரு சிறந்த உதாரணங்களாக நம் அத்தனை பேரும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். காரணம் நமது கேப்டன் அவர்கள் தான். அவர் இந்த கட்சியை வழி நடத்திய விதம்தான் என்பது இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழகமே அறியும். அப்ப கூட நம்ம கிருஷ்ணமூர்த்தி சொன்னாரு, இன்னைக்கு தேர்தல் வருகிறது, இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல் தேமுதிகவுக்கு. வருகின்ற தேர்தலில் மகத்தான வெற்றி பெற்று வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் சட்டமன்ற உறுப்பினர்களாக இங்கே கூடியிருக்கின்ற எத்தனையோ பேர் கவுன்சிலர்களா, வைஸ் சேர்மனா, சேர்மனாக நாளை வெற்றி பெற்று மக்களுக்கு உழைக்கின்ற ஒரு அங்கீகாரம் பெற்று தரக்கூடிய ஒரு தேர்தலாக தான் இந்த தேர்தல் இருக்க போகிறது என்பதை உங்ககிட்ட நான் சொல்றேன். நான் வழி நெடுக்க இன்னைக்கு நேத்து தேனி இன்னொரு பக்கம் போனோம், நேத்து கம்பம் மற்றும் கடமலை குண்டு அங்க போயிட்டு வந்தேன். இன்னைக்கு போடி நாயக்கனூர்ல 3 முப்பெரும் விழான்னு நம்ம சொல்லுவோம். இன்னைக்கு போடி நாயக்கனூர்ல நடைபயணமும் செய்திருக்கிறோம், தலைவர் ரத யாத்திரையிலையும் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறோம், பொதுக்கூட்டமாக மேடையில் இருந்தும் எங்களுடைய நிர்வாகிகளை தொண்டர்களை சந்திக்கின்ற அளவு மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர், துணை செயலாளர்கள், நிர்வாகிகள் அனைவருக்கும் தான் இந்த வெற்றியும் பெருமையும் புகழும் போய் சேரும் என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நம்ம பார்த்தோம்னா எல்லாரும் பூத் கமிட்டி அமைக்கிறத பத்தி பேசுறாங்க எல்லா பக்கமும். இன்னைக்கு ஆண்ட கட்சியும் ஆளுங்கட்சியும் பூத் கமிட்டி அமைப்பது இயல்பு, ஏன்னா ஆட்சியில இருந்திருக்காங்க பல ஆண்டு காலம். ஆனால் இன்னைக்கு அந்த இரண்டு கட்சிகளுக்கும் இணையாக சரிசமமாக சவால் விடக்கூடிய அளவு தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து 63,000 பூத்துகளிலும் பூத் கமிட்டி அமைத்து கலெக்டரிடம் அதை ஒப்படைச்சு ஒப்புதல் ரசீது வாங்கிய ஒரே கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்றால் இந்த சிறந்த பணியை செய்த கழக நிர்வாகிகள் தொண்டர்களுக்கு தான் அந்த வெற்றி போய் சேரும். ஏன்னா இன்னைக்கு கலெக்டர் ஆபீஸ்ல கலெக்டர்ஸும் கலெக்டர் ஆபீஸ்ல பணி புரிபவர்களும் பேசுறது நம்மளுக்கு தெரிய வருகிறது. என்னப்பா இது கட்சி தேமுதிக கேப்டன் மறைஞ்சிட்டாரு, இவ்வளவுதான் இந்த கட்சின்னு பேசினவங்க மத்தியில இன்னைக்கு திமுக அதிமுகவுக்கு சமமா 63,000 பூத்துலயும் BL2 வாங்கின ஒரே கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்றால் இது சாதாரண கட்சி இல்லை. இது மக்கள் போற்றும் கட்சி, மக்கள் விரும்பும் கட்சி. மக்களை தலைவர் விரும்பினார், தலைவரை மக்கள் விரும்பும் ஒரு உன்னத கட்சி அப்படின்னு இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க, நம்ம பார்க்காத அரசியல் இல்ல, வெற்றி இல்லை, தோல்வி இல்லை, துரோகம் இல்லை, சந்தோஷம் இல்லை, முதுகுல குத்துனது எல்லாத்தையும் பார்த்து கடந்து 20 ஆண்டு காலம் முடிச்சு 21வது ஆண்டுல அடி எடுத்து வச்சிருக்கோம். நமக்கு எதுவுமே இங்க புதுசு கிடையாது. ஏன் இதை நான் சொல்றேன்னா, இந்த தேர்தல் தமிழ்நாட்டுல மிக முக்கிய தேர்தல். எல்லாத்தையும் கடந்து வந்த நம்ம இப்ப யார் தெரியுமா? தேமுதிக நிறை குடம். எந்த சலசலப்புகளுக்கும் தேமுதிக அசங்காது, அலையாது. இன்னைக்கு எவ்வளோ பேர் நீங்க பாக்குறீங்க என்னோட பிரஸ் மீட், யாரோட கூட்டணி, யாரோட கூட்டணி, யாரோட கூட்டணி. இதை எங்க முன்னாடி உட்கார்ந்து இருக்காங்க அன்பு சகோதரர்கள், பத்திரிகையாளர், அவங்களுக்கும் அதான் முதல் கேள்வி. ஏன்னா எல்லாமே நம்ம கடந்து வந்தாச்சு, இனிமே புதுசா ஏதாவது பார்க்க போறோமா? அதனால இந்த முறை 2026 தேர்தல் நிச்சயமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கேப்டன் எதற்கு ஆரம்பித்தாரோ இந்த தமிழ்நாட்டை இந்தியாவின் வல்லரசாக மாற்ற வேண்டும், வறுமை கோட்டிற்கு கீழ் மக்கள் இல்லை, லஞ்ச ஊழலுக்கு அப்பாற்பட்டு ஒரு மகத்தான ஆட்சி, அனைவருக்கும் வேலை வாய்ப்பு, கஞ்சா போதை இல்லாம ஒரு தமிழ்நாடு, பெண்களுக்கு பாதுகாப்பு, வேலை வாய்ப்பு என்பதை உறுதி செய்யும் ஒரு தேர்தலாக தேமுதிக கூட்டணி அமைக்கும் அந்த கூட்டணி நிச்சயம் தமிழ்நாட்டுக்கும் மக்களுக்கும் பயனளித்து தமிழகத்தை முன்னேற்றும் ஒரு கூட்டணியாக இருக்கும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் உறுதியா சொல்றேன். கட்சி ஆரம்பிச்சப்போ என்ன சொன்ன? தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தெய்வத்தோடும் மக்களோடும் கூட்டணி அமைத்து மகத்தான ஒரு சிறந்த முறையில தமிழகத்தை முன்னேற்றுவோம் என்று சொன்னார். அது அப்படியே படிப்படியா வெற்றி தோல்விகள் எல்லாம் பார்த்து வந்தாச்சு. முதல் தேர்தலில் 8.33% வாங்கின ஒரே கட்சி தேமுதிக. இரண்டாவது தேர்தலிலும் தனிச்சு, அது முக்கியம், யார் கூட்டணி இல்லாமல் சுயம்பாக வந்த கட்சி தேமுதிக. வேற எந்த கட்சியிலிருந்து பிரிந்து வந்தவர்கள் இல்லை. முதல் தேர்தலில் 8.3 தனியா, அதே மாதிரி பாராளுமன்ற தேர்தலிலே 10.38% தனி கட்சியாக பெற்று வரலாறு படைத்தது தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
அதுக்கு பிறகு நடந்த 12 இடைத்தேர்தல்கள், அதற்கு பிறகு நடந்த உள்ளாட்சி தேர்தல்கள், அதற்கு பிறகு நடந்த எத்தனையோ தேர்தல்களை சந்தித்து வளர்ந்த கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அப்பவும் சரி, இப்பவும் சரி, எப்பவும் சரி, யார்கிட்டையும் எங்களுக்கு காசு கொடுங்க என்று நிற்கின்ற கட்சி தேமுதிக கிடையவே கிடையாது. அதுக்காக தேமுதிக இருக்கிறவங்க எல்லாம் டாட்டாவோ பிர்லாவோ அம்பானியோ கிடையாது. தலைவர் மேல் உண்மையான அன்பும் பாசமும் கொண்ட உண்மையான பாசத்திற்கான ஒரு கூட்டம் நம்ம கூட்டம் அப்படின்னு நான் சொல்றேன். உங்க எல்லாருக்குமே தெரியும், இவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்தை இன்னைக்கு எந்த கட்சியா இருந்தாலும் நீங்க எடுத்துக்கங்க, ஆளுங்கட்சி, ஆண்ட கட்சி, மத்திய கட்சி, யாராக இருந்தாலும் குறைஞ்சது ஒரு 10 லட்சம் ஆகாது, 10-20 லட்சம் ஆகாது, ஆகும். ஏன்னா காசு கொடுக்கணும், குவார்டர் கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும், லாரி வச்சு ஏத்தி கொண்டு வந்து இறக்கி உட்கார வைக்கணும். இதெல்லாம் கொடுத்தா தானே வருவாங்க. உண்மையா இல்லையா? ஆமாவா இல்லையா? ஆனா இன்னைக்கு நீங்க எல்லாம் இங்க உட்கார்ந்து இருக்கீங்களே, உங்களுக்கு யாராவது 100 கொடுத்தாங்களா? சோறு கொடுத்தாங்களா? பீரு கொடுத்தாங்களா? கேப்டன் என்ற ஒற்றை சொல்லின் அன்புக்காக வந்த உண்மையான கூட்டம் இந்த கூட்டம் தான். இதுதான் உண்மையான கூட்டம். இது மாதிரி அவங்கள மாதிரி நாங்க காசு கொடுத்து கூப்பிட்டோன்னு வைங்க, போடி நாயக்கனூர் தாங்காது. இதான் வரலாறு, அதுதான் தேமுதிக. இந்த 21 வாக்களாகட்டும், இந்த கொடிகளாகட்டும், லைட் ஆகட்டும், வழிநடுக்க நீங்க வச்ச பேனர்கள், கொடிகள் எல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் வரேன். எப்படி இந்த கட்சிக்கு சாத்தியம் என்று பார்த்து பிரமிக்க கூடியவர்கள் தான் இன்னைக்கு தேமுதிக இருக்காங்க. ஓ கேப்டன் சொல்வார், இங்க இருக்கிற ஒவ்வொரு பேனரும் கொடியிலையும் எந்த கட்டப்படுகின்ற நார் என் தொண்டனின் நரம்பு சொல்வார். அவங்க வியர்வை சிந்தி சம்பாதித்த சொந்த காசில் செலவு செய்து வைக்கப்பட்ட பேனர்கள், கொடிகள், லைட் எல்லாம் அது 100 வாட்ஸ் பல்பு தான். ஆனா எங்க தொண்டர்களின் உழைப்பால் அது 1000 வாட்ஸ் பல்பாக இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கும் மக்களுக்கும் ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கும் ஒரு அடையாளமாக இன்னைக்கு நாம பார்க்கிறோம். இதான் உண்மை. இன்னைக்கு இதுதான் உண்மை, இதுதான் நிஜம். அதனால உங்ககிட்ட நான் சொல்றேன், என்றைக்கும் நிஜம் ஜெயிக்கும். தலைவர் அவர்கள் எவ்வளையும் நீங்களும் அப்படிதான். ரைஸ் மில்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு எதிர்கட்சி தலைவரான வரைக்கும் தான் உழைத்து சம்பாதித்ததை மக்களுக்காக கொடுத்த ஒரு உன்னதராக புனிதராக வாழ்ந்து இன்னைக்கு தெய்வமாக சித்தராக மறைந்திருக்கிற ஒரு தெய்வம் நம்ம கேப்டன் அவர்கள் என்றால் என் வார்த்தை மிக இல்லை. இன்னைக்கு கேப்டன் ஆலயத்திற்கு வராதவங்களே கிடையாது. உலகம் முழுவதும், தமிழ்நாடு இல்லை, இந்தியா இல்ல, உலகம் முழுவதும் இருந்து இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் சொல்றேன். போடிநாயக்கனூர் சுற்று வட்டார பகுதியில் அதிகமாக நாட்டு மாடுகள் வளர்க்கப்படுகிறது. மாடுகள் தான் இன்னைக்கு நம்ம வீட்டின் லட்சுமின்னு நம்ம சொல்வோம், கோமாதான் சொல்வோம். அந்த மாடுகள் மேயறதுக்கு காட்டுல கொஞ்சம் இடம் கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிருவீங்க? எந்த மாடு வரக்கூடாது, எந்த மாடு மலையில மேயக்கூடாதுன்னா நீங்க மட்டும் மலையை கோடி கோடியா கொள்ளடிச்சு நீங்க மட்டும் சம்பாதிப்பீங்க. அதை வந்து மாடு மேய்க்க வர்றவங்களை மட்டும் விரட்டி விடுவீங்க. இது எந்த வகையில நியாயம்? எந்த வகையில நியாயம் என்பதை தமிழக அரசை நான் கேட்டிருக்கிறேன். அவ்வளோ நீங்க யோக்கியர்களை தான் எதுக்கு மலையை குடைஞ்சு எல்லா மணல் கொள்ள, மலை கொள்ள, கனிம வள கொள்ள ஏன் பண்றீங்க? மலைகளை பாதுகாப்பவர்களா இருந்தா அதை காப்பாத்துங்க. அதை விட்டுட்டு மாடு மேய்க்க வர்றவங்களை போய் உங்க ஆட்சி அதிகாரத்தை உங்க பண திமிர காட்டுறீங்கன்னா அந்த மக்கள் திருப்பி அடிச்சா நீங்களும் வெறும் வெத்து வேட்டுதான். மக்கள் பார்த்து ஓட்டு போட்டாதான் நீங்க முதலமைச்சர், அமைச்சர், எம்எல்ஏ எல்லாம். இல்லைன்னா நீங்களும் சாதாரண ஒரு நபர் தான் என்பதை மக்கள் வரும் தேர்தலில் நிச்சயம் நிரூபிப்பார்கள் என்பதை இந்த நேரத்தில் மக்கள் சார்பாக, அந்த விவசாய தோழர்கள் சார்பாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி இங்க போடிநாயக்கனூர் சுற்று வட்டார பகுதியில் கிடைக்கின்ற அதிகமான இலவம் பஞ்சுக்கு அரசு ஆதார விலை இதுவரைக்கும் நிர்ணயம். தூர்வாரி கழிவு நீர் கலக்காத சுத்தமான ஒரு நடவடிக்கை எடுத்து நடைபயிற்சி செய்கின்ற ஒரு பொழுதுபோக்கு பார்க்கா மாத்தி அங்க போட் சவாரி செய்து, படகு சவாரி செய்து நம்ம போடிநாயக்கனூர் மக்களுக்கு ஒரு சுற்றுலா தலமாக அதை மாற்றி தர வேண்டும் என்றும் தமிழக அரசு கிட்ட நான் சொல்றேன். இப்ப நாங்க சொல்லிட்டு தான் இருப்போம். 2026 அப்புறம் சொல்லவே மாட்டோம். ஒன்லி செயல்தான். சொல்லெதோ செயல் அதுவே, செயல் அதுவோ அதுவே சொல்லாக மாறும். அதனால குரங்கணி மலை கிராமத்துல தொலை தொடர்பு சேவை இல்லாமல் அங்கு வசிக்கும் மக்கள் சிரமப்பட்டு இருக்காங்க. அவர்களுக்கு தொலை தொடர்பு வசதி உறுதியாக நிச்சயம் ஏற்படுத்தி தர வேண்டும். குரங்கணி மலை பகுதியை சுற்றுலா தலமாக மாற்றும் பொழுது இந்த ஏரியாவே டெவலப் ஆக நிறைய வாய்ப்பு இருக்கிறது என்பதை அரசாங்கத்தின் கவனத்திற்கு இந்த கூட்டத்தின் மூலம் நாங்க கொண்டு போகிறோம். போடிநாயக்கனூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் 15 ஆண்டுகளாக செயல்படாமல் இருக்கிறது. அப்படியா? 15 வருஷமா செயல்படவே இல்லையா? மூடி வச்சிருக்காங்களா? எம்எல்ஏ யாரு? ஓபிஎஸ். வரதே இல்லையா சட்டமன்றத்துல? வரதே இல்ல. கூட்டுனர் கதவை திறக்கிறதே இல்லையா? 15 வருஷமா செயல் இழந்து கிடக்கிறது. அதனால நமது வேட்பாளர் அல்லது கூட்டணி வேட்பாளர் வரும் பொழுது நிரந்தரமாக பூட்டப்பட்ட அந்த பூட்டை உடைக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு அந்த அலுவலகத்தை கொண்டு வந்து நிச்சயமாக அதை சரி செய்வோம். நம்ம மாவட்ட செயலாளர் சொல்றார், ஜெயலலிதா அம்மா இங்க போட்டி போட்டு எதிர்கட்சி தலைவரா ஜெயிச்சாங்க, அந்த மாதிரி எங்க அண்ணி வரணும்னு அவர் விருப்பத்தை அவர் சொல்லியிருக்காரு.
நேத்து மதுரையில நான் பேசும்போது மதுரை மத்திய தொகுதியில எங்க அண்ணி போட்டி போடணுன்றாங்க, கடலூருக்கு போனா விருதாசலத்துல போட்டி போடுங்கன்றாங்க, கள்ளக்குறிச்சிக்கு போனா நீங்க ரிஷிவந்தியம்ல போட்டி போடுங்கன்றாங்க. இந்த மாதிரி 234 தொகுதிகளையும் நீங்க போட்டி போடணும் என்று கழகத்தினரும் எங்கள் மாவட்ட செயலாளர்களும் அவங்க விருப்பத்தை சொல்கிறாங்க. ஆனா உங்களுக்கு நான் சொல்றேன், கூட்டணி அமைந்து தொகுதிகள் அமைந்து வேட்பாளர்கள் அமைந்து நான் எந்த தொகுதியில் போட்டி போட போகிறேன் என்பதை நிர்மாணிக்கும் ஒரே சக்தி நமது கேப்டன் என்கின்ற தெய்வம். தெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தால் எந்த அணி அமைக்குதோ அன்னைக்கு அங்க நம்ம வந்து நிச்சயம் போட்டியிடுவோம், வெற்றி பெறுவோம். ஆனா அந்த வெற்றி மக்களுக்கான வெற்றி என்று சொல்லி இந்த கூட்டத்திற்கு வந்த அனைவருக்கும் நன்றி. நான் வரும்போதே தூறல் ஆரம்பிச்சு மழை வருமான்னு நினைச்சேன், அப்படியே விலகி நம்மளுக்கு வழி விட்டுச்சு. கூட்டம் முடிஞ்சு மறுபடியும் மழை பெய்ய ஆரம்பிக்குது. அதனாலதான் நம்ம சொன்னார் தலைவர், நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம். வருண பகவானே ஒதுங்கி நம்மளுக்கு வழி கொடுத்து நீங்க மீட்டிங் முடிங்க, அதுக்கப்புறம் என் வேலையை தொடங்குறேன்னு அவர் தொடங்கிட்டாரு. அதனால வருண பகவானுக்கு தேமுதிக சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று கூறி, 8 திக்கும் நமது முரசு வெற்றி முரசாக கொட்டும் என்று கூறி இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்திய நம்மளுடைய மாவட்ட செயலாளர் நிர்வாகிகளுக்கு நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.